கடக ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதத்திற்கு உண்டான ராசி பலன். கடக ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாசத்துல ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன், தனஸ்தானத்தில் தனாதிபதி சூரியன் ஆட்சி, இருப்பினும் சனியின் பார்வை. அடுத்ததாக சுக்கிரனுடைய நீச நிலைமை பிளஸ் புதனுடைய உச்ச நிலைமை அப்படிங்கிறது இந்த மாசத்துல உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாசத்துல ராசிக்கு பனிரெண்டுல யோகாதிபதி செவ்வாய். கடகராசியின் பன்னிரெண்டாம் இடான மிதுனத்துல யோகாதிபதி ஐந்து மற்றும் பன்னிரெண்டு பத்து கூடிய செவ்வாய் பனிரெண்டாம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில். பனிரெண்டுல இருந்து ஆறாம் பாவகத்தை பார்க்கும். இது ஒரு நல்ல விஷயம். பன்னிரெண்டுல மறையிறது ஒரு கெட்ட விஷயம். எல்லாம் கலந்த பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். பொதுவாகவே கடகராசி நபர்களை பொறுத்தவரை சூரியனும் சனியும் நேருக்கு நேராக பார்க்கக்கூடிய அமைப்பு ரெண்டு மற்றும் எட்டு இதோட சம்மந்தப்பட்டிருக்கு. ஸோ கடகராசி நபர்கள் இந்த செப்டம்பர் மாதத்தில் எக்காரணத்தை கொண்டும் தெரியாத ஒரு விஷயத்தில், தெரியாத ஒரு வகையில், தெரியாத ஒரு நபர், தெரியாத ஒரு அறிமுகம், தெரியாத ஒரு வழிகாட்டல், மறைமுகமான ஒரு வழிகாட்டல், தூர இடத்தை சார்ந்த வழிகாட்டல், தூர இடத்தை சார்ந்த ஒரு எதிர்பார்ப்பு, வீட்டை விட்டு பிரிந்து சென்று தூர இடத்தில் சாதிக்க முடியும், வீட்டில் கோச்சிக்கிட்டு வெளில போகிறேன், இருட்டில் போகிறேன், புரியுதுங்களா? இந்த மாதிரி லாங் டிராவல், கண்ணு முழிச்சு வேலை செய்கிறது, சாப்பிடாம வேலை செய்கிறது, உடல் ஆரோக்கியத்தை வந்து சரி பண்ணிக்காம வேலை செய்கிறது, இந்த மாதிரியான சில சம்பவங்களில் கடகராசி நபர்கள் இந்த மாதத்தில் ஈடுபட தேவையில்லை, கூடாது. சரியான விதத்தில் உங்களுக்கு எதுவும் வந்தடையாது. ஸோ அந்த மாதத்தில் இந்த மாதிரியான விஷயத்தின் மூலியமாக பல பஞ்சாயத்துகளை சந்திக்க நேரிடும். மறைமுகமாக எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு ஆதாயத்தை அடையலாம், ஒரு பணத்தை பெற்றுக்கொள்ளலாம், ரகசியமாக சில விஷயத்தை செய்து முடித்து சில விஷயத்துல வந்து ஒரு லாபத்தை பெறலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் எந்த ஒரு கான்ஃபிடென்ட்டுக்கும் நீங்கள் போகக்கூடாது. இந்த விஷயத்தை அப்படியே டோட்டலாக அவாய்ட் பண்ணி வச்சுருங்க. ஒரு தொழில் பண்ணுறீங்கன்னா லேபர் விஷயத்தில் ரொம்பவும் கட் அண்ட் ரைட்டு இந்த மாதத்தில் எடுபடாது, உங்களை பழி வாங்குவார்கள். புரியுதுங்களா? இன்னும் சொல்ல போனால் அவங்க வேலையே செய்யலைன்னா கூட இந்த மாதத்தில் அப்படியே கண்ணு காணாமல் போயிங்க, அடுத்த மாதம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற சுச்சுவேஷனுக்கு நீங்கள் தயாராகுங்கள், அது சரியாக வரும்.
சரியாக வேலை செய்யலை, அவனும் நல்ல லேபர் இல்லைன்னா அவனை வந்து கிளியர் கட்டாக விரட்டி விட்டு விடலாம், தள்ளி வச்சு விடலாம், வேண்டான்னு சொல்லிடலாம். ஆனால் தெளிவாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேண்டான்னு சொல்லணும். விட்ட குறை தொட்ட குறையெல்லாம் வச்சுக்கூடாது. இது வந்து லேபர்னு கிடையாது. பொதுவாகவே கடகராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு விஷயத்தை ரிஜெக்ட் செய்கிறீர்கள், இல்லை தள்ளி வைக்கிறீங்க, இல்லை வேண்டான்னு ஒதுக்குறீங்கன்னா நூறு சதவீதம் அந்த மாதிரி செஞ்சிடணும். அதில் பாதி செய்கிறது, பின்னாடி பார்த்துக்கலான்னு செய்கிறது, இல்லை கொஞ்சோண்டு பிசுறு வச்சிடுறது, இப்படிங்கிற மாதிரி ஏதேனும் ஒரு விதத்தில் காம்ப்ரமைஸ் ஆகி அதில் வந்து விட்ட குறை தொட்ட குறை வைக்கக்கூடாது. கடகராசி நபர்களை பொறுத்தவரை எல்லா விஷயத்துலையுமே ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் அவரவர் லெவலுக்கு ஏற்ப ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வேண்டான்னு ஒதுக்குறீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜும் முடிச்சிடணும். அதில் ஏதாச்சும் பெண்டிங் வைக்கக்கூடாது. பெண்டிங் விஷயங்கள் வேலைக்காகாது, முடிவுக்கு வந்துடணும் அப்படிங்கிறத மாதிரி பிளான் பண்ணிங்க. காரணம் என்னவென்றால் சூரியனுடைய நேர் பார்வையில் சூரியனால் வக்கரமாக போகுது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் சனிக்கு உண்டு. அதாவது எல்லா கிரகத்துக்கும் சூரியனால தான் வக்கரம். சனி வந்து அதிகமான நாட்கள் ஒரே இடத்துல வக்கரங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ அப்படிங்கிறதுனால நிச்சயமாக இந்த சனியின் வக்கரங்கிறது சூரியனால் பாதிக்கப்பட போகிறது. இது எங்கே வந்து முடியும்னா, நீங்கள் பேசி பேசி உங்களுடைய பேச்சுவார்த்தையின் மூலியமாக ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் வில்லங்கமாக மாறி போகும். அந்த விஷயத்தில் கேர்ஃபுல். அடுத்ததாக வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் வந்து தொடர்பில் இருந்தாலும் சரிதான், இல்லை பிரிஞ்சு இருந்தாலும் சரிதான், கருத்து வேறுபாட்டில் பிரிஞ்சு இருந்தாலும் சரிதான், ஃபாரினில் இருப்பீங்க, ஃபோனில் பேசுவீங்க, எப்படியாக இருந்தாலும் அந்த வாழ்க்கை துணையுடன் பேச்சுவார்த்தை அப்படி என்ற ஒன்று இந்த மாதம் சுத்தர உங்களுக்கு பயன்பெறாது. மிக முக்கியமான ஒரு பலன். லைஃப் பார்ட்னருடைய பேச்சுவார்த்தை உங்களுக்கும் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைக்கும் நேர் ஆப்போசிட்டாக மாறி போயிடும், தகராறு அதிகமாகும். கேர்ஃபுல். இப்போ இரண்டாம் இடத்தில் சூரியன், தனஸ்தானத்தில் தனாதிபதி ஆட்சி. அப்போ இந்த இடத்துல என்ன ஆகுனாக்கா நிதி நிலைமை ஓரளவுக்கு கிடைக்கும், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓரளவுக்கு கிடைக்கும். ஃபுல்லாக கிடைக்குமா என்றால் கிடைக்காது. காரணம், சனியின் பார்வை இரண்டாம் இடத்தில் இருந்து பார்வையை உழுவுறதுனால அங்கே தனாதிபதி வந்தாலும் கொஞ்சம் சுணக்கத்துடன் உங்களுக்கு பணம் கிடைக்கும். எதிர்பார்த்த ஒரு கடன் கேட்டால் கூட ஒரு பத்து ரூபா கேட்டால் கூட எட்டு ரூபா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நீ எதிர்பார்த்த ஒரு தொகை கிடைக்காது, ஆனால் கண்டிப்பாக தொகை கிடைக்கும். அப்படிங்கிறதுனால பணத்தை பார்த்து பக்குவமாக செலவு செய்ய வேண்டும். இந்த மாதத்தின் மையப்பகுதியில் தான் நேர் பார்வையில் சூரியன் சனியும் பார்த்துக்கிற அமைப்பு உருவாகுது. இந்த மையப்பகுதியில் செலவுகளை கொஞ்சம் கூடுதலாக செய்கிற மாதிரி இருக்கும். ஒரே விஷயத்துக்கு ரெண்டு மூணு தடவை செலவு பண்ணுறது, முதல்ல ஒரு செலவு நினச்சி பண்ணுவீங்க, அப்புறம் கூடுதலாகவே அது அந்த விஷயங்கள் செலவை இழுத்துட்டு போகும்.
ஒரு தேவை வைக்கிறீங்க, ஒரு நல்ல காரியம் வைக்கிறீங்கன்னா கூட எதிர்பார்த்த செலவுகள் தாண்டி போய் நிற்கும். திடீர் செலவுகள்லாம் வந்து மாட்டும், நெருக்கடியை கொடுக்கும். கடனை வாங்காதவர்கள் கூட இந்த மாதத்துல எங்கேயாச்சும் அக்கம் பக்கத்தில் தெரிஞ்ச இடத்துல வாங்கி கடனை வாங்கி போட்டு இந்த திடீர்னு டைட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் காசு வெளியில் வாங்கி போட்டு ஏதாச்சும் ஒன்று பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட சொந்த தேவைகளுக்கு அப்படி கூட செய்கிற மாதிரி சூழ்நிலைகள் வரும். ஸோ தனஸ்தானம் தனாதிபதி ஆட்சி பெற்றாலும் சனியின் பார்வையில் இருக்கிறனால எப்படியா இருந்தாலும் ஃபுல்ஃபில் ஆகாது பண விஷயத்தில். கிடைக்கும், ஆனால் சரியான முறையில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருக்காது. ஸோ அந்த விஷயத்தில் பார்த்துக்கணும். குறிப்பாக உங்களுடைய வாய் வார்த்தைகளில் இது வரைக்கும் எப்படியோ நீங்கள் தாட் போட்டு எப்படியோ தஞ்சாவூர்னு குதிச்சிருக்கலாம், வாய் வார்த்தைகள் என்னென்னமோ பேசியிருக்கலாம். ஆனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வாக்குவாதங்கள் வாய் வார்த்தைகள்லேருந்து ஆரம்பிக்கும். வாக்குவாதங்கள் ஹெவியாக கூட மாறி போகும். சூரியன் ரெண்டில் வர்றதுனால நிச்சயமாக உடையிற மாதிரி தான் நீங்கள் பேசுவீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பாண்டிங் வந்து உடையிற மாதிரி பேசுவீங்க, சனியின் பார்வை இருக்கிறதுனால. அதனால் ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் நிதானங்கிறது தேவை பேச்சுவார்த்தைகளில் அப்படிங்கிறது மைண்டில் வச்சுங்க. குடும்ப விஷயத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு காலகட்டமாக போயிட்டுருக்கோம். டஃப்பான ஒரு சூழ்நிலையில் இருப்பீங்க. கடகராசி நபர்கள் ஃபேமிலி பஞ்சாயத்துகளில் ஒரு டஃப்பான ஒரு நிலைமையில் இருப்பீங்க. இப்போ அடுத்தது வந்து பார்க்கும்பொழுது சுக்கிரனோட நீச நிலைமை. இது வரைக்கும் ஏதாச்சும் தர்றேன், அதை பண்ணி தரேன், இதை பண்ணி தரேன், அப்படி பண்ணி தரேன், இப்படி பண்ணி தரேன், உனக்கு நான் பெருசாக பண்ணி தரேன், நீ எதிர்பார்த்ததாலும் பிரம்மாண்டமாக பண்ணி தரேன் அப்படி இப்படின்னு ஏதாச்சும் ஒன்று உங்களை வந்து ஆசை வார்த்தை காட்டி ஏதாச்சும் உங்களை இழுத்தடிப்பு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவர்கள் இந்த மாசத்தில் உங்களை விட்டு விலகுவார்கள். புரியுதுங்களா? கடகராசி நபர்கள்ட்ட ஆசை வார்த்தை கூறி ஏதேனும் நபர் பேச்சுவார்த்தை, பழக்க வழக்கங்கள், இல்லை நீங்கள் பேசுறது, இல்லை அவங்க அது மாதிரி சொல்கிறது, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் தொழிலோ வேலையோ பணம் கொடுத்துருக்கீங்களோ, இல்லை காசு கொடுத்து வேலை வாங்குறீங்களோ, அதை பண்ண போகிறீங்களோ, இல்லை பொதுவாகவே எது எப்படியாக இருந்தாலும் மேலதிகாரியோ இது எந்த மாதிரியான இடமாக இருந்தாலும் கடகராசி நபர்கள் பழக்க வழக்கத்தில் இது வரைக்கும் இது வரைக்கும்னா இந்த வருஷத்தை எடுத்துக்கலாம், போன வருஷத்தையும் சேர்த்துக்கலாம், இது வரைக்குமே சில விஷயங்கள் ஆசை வார்த்தை கூறி உங்களை வந்து ஏதாச்சும் உங்களை காலம் தாழ்த்திட்டு வந்தாங்கன்னா அந்த ஆசை வார்த்தை கூறிய நபர்கள் இந்த மாதத்தில் இருந்து இவர்களை வந்து நம்மளை வந்து சும்மா தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, ஒன்றும் ஒர்த்து இல்லை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரிய வந்துடும். அந்த நபர் உங்களை விட்டு விலகுவார்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். மாதத்தின் கடைசி பகுதியில் கடகராசி நபர்களுக்கு இதே சுக்கிரன் ஆட்சி பெற அமைப்பில் நாலாம் இடத்துல வர்றதுனால மாதத்தின் கடைசி பகுதியிலேருந்து சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். புதிய டைமென்ஷனில், புதிய கோணத்தில், புதிய வடிவத்தில் அப்படின்னு வச்சுக்கோங்க. புதிதாக சில விஷயங்கள் மனிதர்கள்ட்ட இருந்தோ இல்லை இப்போ மற்ற விஷயங்கள்கிட்ட இருந்தோ ஏதேனும் ஒரு தொடர்புகள் உங்களுக்கு மாதத்தின் இறுதி பகுதியிலேருந்து நல்ல விதமாக அதன் பிற்பாடு கிடைக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் நம்பலாம் அப்படிங்கிறத வச்சுக்கிங்க.
புதனும் உச்சமாகக்கூடிய நிலைமை வருது. அப்போது ஒரு ஒன்றுலேருந்து ஒரு பதினஞ்சு தேதி வரைக்கும் புதன் வந்து ஒரு உச்ச நிலைமை நிலை நோக்கி ஒரு நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால என்ன மாதிரியான கான்செப்ட்னா, கடகராசி நபர்களை பொறுத்தவரை சில விஷயங்களை எழுத்துப்பூர்வமாக நீங்கள் அணுகலாம். எழுத்துப்பூர்வமாக அணுகக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு கை கொடுக்கும். ஒரு ஒன்றுலேருந்து பதினஞ்சு தேதி வரைக்கும். பனிரெண்டில் செவ்வாய், சில நல்லது கெட்டது அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு மறைவாக நடக்கும். எதுவுமே நேரடியாக நடக்காது. நல்லது கெட்டது ரெண்டு விஷயங்களும் உங்களுக்கு ஏதாவது வந்து உங்களுக்கு மறைமுகமாக நடக்கும். நீங்கள் நேரடியாக ஏதாச்சும் அனுபவிக்க முடியுமானா இருக்காது, மறைமுகமாக தான் கிடைக்கும். அந்த மறைமுகமாக கிடைக்கிற விஷயத்தை வச்சு உங்களுடைய நேரடியான பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு பயன்படுத்தி கொள்ள முடியும் இந்த செவ்வாய் பனிரெண்டில் மறைவதனால் அப்படிங்கிறத எடுத்துங்க. மறைவாக சில நல்லது கிடைக்கும், ஆனால் அதை வச்சு நேரடியான பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியும். இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கடகராசி நபர்களின் பலன்.